Mahinda Rajapaksa மற்றும் Gotabaya Rajapaksa காலத்து இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்களை கைது செய்யும்படி இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதுக்கு மிக மிக முக்கியமான வழக்குகள் சார்ந்து. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மஹிந்தானந்த அழுத்கமகவே உடனடியாக கைது செய்து இந்த நீதிமன்றத்திலே முற்படுத்துங்கள் என்ற அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு தகவல் பறந்திருக்கின்றது. மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவுக்காக இந்த சுவரொட்டிகளை ஒட்டி திரிந்தார் என்ற அடிப்படையிலே, அதுவும் அரச பணத்திலே அதை செலவிட்டார் என்ற அடிப்படையிலே மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தனவையும் கைது செய்யும்படி இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் தான் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். தேர்தல் முடிந்து விட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் கைதுகள் இடம்பெறாது என்ற அடிப்படையில் எல்லோருமே நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த நளிந்த ஜெயதிச மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் ஆகியோர் குறிப்பிட்டிருந்தார்கள், 50 பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது, மிக விரைவில் இந்த 50 பேரும் கைது செய்யப்படுவார்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கிணங்க இப்போது Mahinda Rajapaksa மற்றும் Gotabaya Rajapaksa காலத்தை இரண்டு அமைச்சர்கள், மிக முக்கியமான அமைச்சர்கள் இப்போது கைது செய்யப்பட போகின்றார்கள். எனவே அவர்களை கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்லாமல் அவர்களோடு சேர்த்து மொத்தமாக 4 பேரை கைது செய்வதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே 2001ஆம் ஆண்டு இந்த சீனாவினுடைய கரிம உர நிறுவனமானது இலங்கைக்குள்ளே அதுவும் பயன்படுத்த முடியாத அல்லது பயன்பாட்டிற்கு உதவாத உரங்களை கொண்டு வருவதற்கு உத்தரவிட்டது. அதோடு அவர்களுக்கான கடன் பத்திரத்தை, குறிப்பாக அந்த உர நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 6.9 மில்லியன் டாலர்கள் வரையிலே கொடுக்கப்பட்டதனால் இலங்கைக்கு அதனால் மிக பெரும் நெருக்கடிகள் ஏற்பட்டது. அதாவது ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி, டொலர் தட்டுப்பாடு இருக்கின்ற போது எதற்காக அதுவும் பயன்படுத்த முடியாத உரத்திற்கு 6.9 மில்லியன்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அப்போதைய விவசாய அமைச்சினுடைய செயலாளராக இருந்த கம்மன்பல கைது செய்யப்பட்டு இப்போதும் அவர் சிறையிலே இருக்கின்றார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு இணங்க அப்போதைய விவசாய அமைச்சரான mahindananda aluthgamage 2021 என்றால் இந்த Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலம். எனவே அந்த கால பகுதியிலே விவசாய அமைச்சராக இருந்த mahindananda aluthgamage மற்றும் விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்த சசீந்திர ராஜபக்ச ஆகியோருக்கு இப்போது மிக பெரும் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது அவர்களை விசாரணை அழைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தார்கள். எனவே மீண்டும் மீண்டும் அழைக்கின்ற போது இறுதி வரையிலே இந்த mahindananda aluthgamage விசாரணைக்கு செல்லவில்லை. ஒருவேளை விசாரணைக்கு சென்றால் தன்னை கைது செய்வார்கள் என்ற அச்சத்திலே. இதனால் தான் நீதிமன்றத்திலே ஒரு மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார், தன்னை கைது செய்யக்கூடாது என்று உத்தரவிடும்படி. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள். இதற்கிணங்க கொழும்பு நீதிமன்றத்திலே அவர் சார்ந்த ஆதாரங்களை, கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே அவர் சார்ந்த இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே சார்ந்த ஆதாரங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே முன்னாள் விவசாய அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகேவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியான இந்த தனுஜா லக்மாலி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே ஏற்கனவே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது அவரை விசாரணை கலைத்து கைது செய்வதற்கு தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்போது நீதிமன்றமே அந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதனால் துரித வேகம் காட்டப்பட்டிருக்கின்றது. இன்று அல்லது நாளைய தினம் இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் சசீந்திர ராஜபக்சவும் இது சார்ந்து கைது செய்யப்படலாம், விசாரணை கலைக்கப்படலாம், கைது செய்யப்படலாம் என்ற நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே தான் முன்கூட்டியே பிணையை எடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு இருக்கின்ற போது அது சார்ந்து விசாரணையானது எதிர்வருகின்ற திங்கட்கிழமை அவர் கொடுத்த மனுவுக்கான விசாரணையானது திங்கட்கிழமை தான் இடம்பெறும். அதற்குள்ளே அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது மிக மிக முக்கியமான நெருக்கு வாரம் அல்லது நெருக்கடிக்குள்ளே இப்போது முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக கோட்டாபய காலத்து அமைச்சர் சிக்கி இருக்கின்றார் இந்த மஹிந்தானந்த அலுத்கமகே. எனவே இவருக்கு மேலிடம் ஒன்றிலிருந்துதான் அந்த உரத்திற்கான அந்த கடன் கடிதங்களை திறக்கும்படி உத்தரவு வந்திருக்கும். எனவே அந்த மேலிடம் எது என்பதுதான் இப்போது விசாரணைகளுக்கு உட்படுத்த போகின்றார்கள் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. ஒருவேளை ஒரு அமைச்சராக, அதாவது மிக பெரும் நெருக்கடியில் இருக்கின்ற போது அதுக்கு இன்னும் ஒரு நாட்டினுள்ளே இருந்து வருகின்ற உரத்தை இறக்குமதி செய்வதற்கு ஒரு அமைச்சரினால் மாத்திரம் முடிவு செய்ய முடியாது. அமைச்சரவை கூடி முடிவெடுத்திருக்க வேண்டும். அதற்கு ஒரு மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்க வேண்டும். அது ஜனாதிபதி மட்டமோ பிரதமர் மட்டமாக இருக்கலாம். ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்சவும் பிரதமராக மஹிந்த ராஜபக்சவும் இருந்த காலம். எனவே இப்போதுதான் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவை பிறப்பித்தது ஒருவேளை கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்ற கோணத்திலும் இப்போது தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சராக இருந்த மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தன, அதாவது 2014ஆம் ஆண்டு கால பகுதியிலே அமைச்சராக இரண்டாவது தரமாக மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்திலே அமைச்சர்கள் பலர் இருந்தார்கள். அதிலே முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சராக இருந்த இந்த மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தனவையும் இப்போது விசாரணை கலைத்திருக்கின்றார்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. எதற்காக என்று பார்க்கின்ற போது 2014 Mahinda Rajapaksa, அதாவது 2012 பொறுப்பேற்று விட்டார் ஜனாதிபதியாக. 2014 அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று 2 வருடங்கள் நிறைவடைகின்ற காலம். அந்த காலப்பகுதியிலே இந்த அதாவது முதலீட்டு ஊக்குவிப்பு வாரியத்திற்குள்ளே இருந்து பணத்தை எடுத்து, முதலீட்டு ஊக்குவிப்பு அதிகார சபையிலிருந்து பணத்தை எடுத்து அந்த பணத்தை மஹிந்த ராஜபக்சவுடைய சுவரொட்டிகளுக்காகவும் மஹிந்த ராஜபக்சவுடைய விளம்பர படங்களுக்காகவும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இதற்காக மாத்திரம் கிட்டத்தட்ட 1.7 மில்லியன் ரூபாய்கள் முதல் 2 மில்லியன் ரூபாய்கள், அதாவது 1.7 முதல் 2 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே, அதாவது 17 லட்சம் தொடக்கம் 20 லட்சம் வரையிலே செலவிடப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையுமே முதலீட்டு வாரியத்திலிருந்து, முதலீட்டு ஊக்குவிப்பு சபையிலிருந்து எடுக்கப்பட்ட பணம் தான். எனவே இது அரச பணத்தை அதுவும் ஒரு தனியாருடைய விளம்பரத்திற்காக, மஹிந்த ராஜபக்சவுடைய விளம்பரத்திற்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மோப்பம் பிடித்து இந்த மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தனவையும் அது மாத்திரமல்லாமல் முதலீட்டு வாரியத்தினுடைய அப்போதைய பணிப்பாளராக இருந்த எதிர்சிங்க அவர்களையும் இப்போது அழைத்திருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே இவர்களும் விசாரணைக்கு செல்ல போகின்றார்கள். எனவே தாங்கள் ஒன்றும் செய்யவில்லை என்ற போர்வையிலே இப்போது மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தன கைவிரித்திருக்கின்றார். சில தென்னிலங்கை சமூக வலைத்தளங்களை அவர் கொடுத்த செவ்வியிலே தெரிகின்ற ஒரு விடயம். ஆனாலும் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அது சார்ந்து தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு இது அரச பணம், அரசுக்கு சொந்தமான மக்களுடைய பணம், அது மக்களுடைய பணம் தேவையே இல்லாமல் அதுவும் ஜனாதிபதியினுடைய விளம்பரத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக பத்திரிகைகளுக்குள்ளே சில விளம்பர அட்டைகள் வைத்து கொடுக்கப்படும், அதற்கெல்லாம் இந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற கோணத்திலே தான் இப்போது இந்த மஹிந்த ஜாப்பா அபயவர்த்தனவும் விசாரணை அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்னும் பலர் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போது கோட்டாபய Mahinda Rajapaksa காலத்து மிக முக்கியமான அமைச்சர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இதன் பின்புலத்திலே பலர் சிக்குவார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியானவர்கள் சிக்கப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.